இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
ரொம்ப நன்றி Atharvaa. என்ன தேவையோ அதை கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணிட்டீங்க. ஒரு விஷயத்தை மறைச்சி வச்சுருந்தேன், அதையும் சொல்லிட்டீங்க வெளியில். சரி பரவாயில்ல, இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்குது, ஒன் வீக் தானே இருக்குது ரிலீஸ், நோ ப்ராப்ளம். ரொம்ப நன்றி. நான் ஒரு ரெண்டு சில பேருக்கு நான் கண்டிப்பாக இந்த படத்தை நான் நன்றி சொல்லியே ஆகணும், முக்கியமான நபர்கள். அதில் முதலாவது வந்து நான் இன்னைக்கு ஏழாவது படம் முடிச்சுட்டு நான் எட்டாவதாக பண்ண போகிறேன். அதே அதர்வாவோட நான் ஏப்ரல்லேருந்து திருப்பி ஷூட்டிங் ஆரம்பிக்கிறேன். அந்த இந்த வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் பத்திரிகை நண்பர்கள். உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. முதல் நன்றி உங்களுக்கு. அண்டு இந்த boomerang வளர்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த மரியாதைக்குரிய திரு பங்கஜ் மேத்தா அவர்கள். அவர் ஒரு சீனியர் ஃபினான்ஷியர், நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அவர் எப்பவுமே வந்து தொண்ணூறு நல்ல விஷயம் இருந்தால் அவர் அதை பார்க்கவே மாட்டார். அந்த பத்து கெட்டதை தான் ஸ்ட்ராங்காக அழுத்தி இல்லை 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 இது தப்பாக இருக்குது, இது இது அதை தான் ரொம்ப மேலோங்கி சொல்லுவார். அவர் சொல்லும்போது கோபமாக இருக்கும், ஏன் சார் இவ்வளோ தொண்ணூறு நல்லா இருக்குது இதை விட்டு இதுன்னா அதுதான் அவர் குறிக்கோள். ஆனால் ஒரு உண்மையான வளர்ச்சி எதுன்றது அந்த பத்தையும் சரி பண்ணி அதை நூறாக்குறது தான் அவரோட வெற்றி. அவர் ஒரு நல்ல நண்பர், ஒரு நல்ல மனிதர். இந்த boomerang வளர்கிறதுக்கு முக்கியமான காரணம் மரியாதைக்குரிய திரு பங்கஜ் மேத்தா அவர்களை நான் இந்த நேரத்தில் நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன். அண்டு இரண்டாவதவர் மரியாதைக்குரிய திரு அன்பு சார். அவர் பெரிய சீனியர் ஃபினான்ஷியர். இன்றைக்கி நிறைய படங்கள் வளர்கிறதுக்கு அவருடைய பங்கு அதிகமாக இருந்தது. பூமராங்குலேயும் அவருடைய பங்கு இருந்தது. அதுக்காக திரு அன்பு சார் அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். மூணாவதாக எம்கேஆர்பி ப்ரொடக்ஷன் மரியாதைக்குரிய திரு ஐயா முருகேசன் ஐயா அவர்கள், ராம்பிரசாத் சாரோட ஃபாதர். அவங்க அப்பாவும் அவர் சன் ரெண்டு பேரும் அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா இந்த படம் கண்டிப்பாக தேட்டருக்கு வந்திருக்காது. அந்த அளவுக்கு. ஏன்னா ஒரு படம் எடுக்கிறத விட அதை ரிலீஸ் பண்ணுறது அவ்வளோ சிரமமான விஷயம். அந்த சிரமத்துக்கு கொஞ்சம் கூட கஷ்டம் கொடுக்காம இந்த படத்தை கொண்டாடுறதுக்கு வெளியே வந்த ராம்பிரசாத் சார் அவர்களுக்கும் முருகேசன் அவர்களுக்கும் நன்றி. அடுத்து இந்த படத்தை கரெக்டான தேட்டர் போட்டு கரெக்டான ஒரு டேட்டில் ரிலீஸ் பண்ணி, இந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணாதான் இது கரெக்டாக இருக்கும்னு சஜஷன் பண்ணி இந்த படத்தை கொண்டு வரத்துக்கு முழு ஒத்துழைப்பு பண்ண ட்ரைடன் ஆர்ட்ஸ் ரவீந்திரன் சார். அவர் மிகப்பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், சமீப காலத்தில் நல்ல நல்ல படங்களாக ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ பூமராங்க்கு மிகப்பெரிய பில்லராக இருக்கிறது ரவீந்திரன் சார். அவரோட சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ நான் அவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அண்டு வந்து சொன்ன மாதிரி Atharvaa, இந்த படம் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இது முக்கியமாக வளர்கிறதுக்கு காரணம் Atharvaa. Atharvaa இல்லைன்னா இந்த பூமராங்கே இல்லை. ஸோ அதர்வாக்கு நான் மீண்டும் நன்றி சொல்கிறேன். அண்டு வந்து ரதன் கேமராமேன் பிரசன்னா, அவர் வந்து கும்பகோணத்தில் இருக்கார், ஜீவா படத்தில் ஷூட்டிங், அதனால் வர முடியல. அவ்வளோ அழகான ஒரு ஒளிப்பதிவு. ஒரு ஒரு படம் பார்க்கும்போதே ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாகும். எந்த இடத்துல எந்த டோன் கொடுக்கணுன்றது கரெக்டாக தெரிஞ்சு அதுக்கான எஃபர்ட் எடுத்து நெக்ஸ்ட் லெவலில் கூடிய வாழக்கூடிய ஒரு இளைஞன் இந்த பிரசன்னாக்கு நான் நன்றி. எடிட்டர் செல்வா, ரதன், அப்புறம் ஆர்ட் டைரக்டர் சிவயாதவ், எனக்கு இவன் தந்தனுக்கு அப்புறம் இது ஒரு முக்கியமான படம். அந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைஞ்சாலும் ஒரு சில காரணங்களுக்காக எங்களுக்கு வர வேண்டியது வரல. பட் இருந்தாலும் நாங்கள் அதிலே உட்காந்து ஓன்னு அழுதுட்டுக்கலாம் நாங்கள் இல்லை, அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம் நாங்கள். ஸோ ஒரு படம் பண்ணுறதுக்கு பணம் இருக்கிறத விட தைரியம் வேணும். நல்லா அந்த தைரியத்தோடு நாங்கள் இன்றைக்கி படம் பண்ணிகிட்ருக்கோம். நிச்சயமாக இது எல்லாருக்கும் போய் சேரும். அண்டு வந்து Suresh Chandra sir, Rekha, stunt master stunt Silva, அவர் வந்து இந்த படத்தில் ஒரு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி ஒர்க் பண்ணி அவ்வளோ ஆக்ஷன் பண்ணியிருக்காரு, ஆக்ஷன் கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. நல்லா வந்திருக்கு அந்த ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம், ரொம்ப என்ன தேவையோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காரு. அண்டு பிருந்தா மாஸ்டர், அத்தனை பேருக்கும் நன்றி சொன்னேன். முக்கியமாக இன்னொரு நண்பர் இருக்கார். இந்த படம் வளர்கிறதுக்கு முக்கியமாக என் கூடவே இருந்து கதை விவாதத்திலிருந்து எல்லாமே எல்லா நேரத்திலும் என் கூடவே இருக்கிற என்னுடைய கோ டைரக்டர் திரு கரிகாலன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஒரு சீனியர் மோஸ்ட் கோ டைரக்டர், நிறைய படம் உட்காருங்க கரிகாலன், நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. சீக்கிரமாக ஒரு டைரக்டர் ஆவார். கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது படங்கள் மேலே பணியாற்றிருக்காரு. boomerang, இவன் தந்திரன், ஜெயங்கொண்டாலேருந்து என் கூட இருக்கார். ஸோ அவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். boomerang பற்றி நான் இதான் சொன்னேன், நல்ல ஒரு விஷயத்தை எடுத்திருக்கோம், அதை மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணுன்னா நீங்கள் நினச்சா மட்டும்தான் முடியும். உங்களுடைய ஆதரவு சப்போர்ட் இந்த பூமராங்க்கு வேணும். ஒரு நல்ல திரைப்படம் அது முழுமையாக மக்கள்கிட்ட சேரணும். எந்த எப்பவுமே வந்து ஒரு நல்ல திரைப்படத்தை வந்து மக்கள் கைவிட்டதா சரித்திரமே கிடையாது. அது எந்த திரைப்படமாக இருந்தாலும் அவங்க வந்து அதை வச்சு கொண்டாடுவாங்க. நேர்மையாக உண்மையாக ஒரு படத்தை உழைச்சிருக்கோம், அதுக்காக முழுமையாக கொண்டிருக்கோம். கண்டிப்பாக அதை கொண்டு போய் சேருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.